அசைக்க முடியாத ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய Varahi Amman Rasi Palan சார்பாக வணக்கம். ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? ரொம்பவே நலமாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு மனசார கடவுள்கிட்டயும் பிரார்த்தனை வச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவை தொடங்குறாங்க. பொதுவா நம்முடைய எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும், வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ, பணத்துக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாம இருக்கணும், யார்கிட்டயும் கையேந்தி வாழ்ற ஒரு வாழ்க்கை மட்டும் வேணாம் சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம். கஷ்டமும் வரட்டும், வேணாம்லாம் சொல்லல. ஆனா கொஞ்சமாச்சும் என்ன சொல்றது, ஒரு ரெஸ்ட் கொடுத்து கஷ்டம் வந்தா பரவாயில்ல. இந்த கடவுள் ஓயாம அடுத்து அடுத்து அடுத்தடுத்து அடி மேல அடியா போட்டுக்கிட்டே இருக்காரு, ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா? இந்த நாள் எப்படி இருக்குமோ, இந்த வாரம் எப்படி இருக்குமோ, அட இந்த மாசமாவது எப்படிதான் இருக்குமோ தெரியல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் நம்மளை வச்சு செஞ்சுச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஒரு நல்ல காலம் பிறக்கும்னு நினைச்சோம். நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வருஷமே முடிய போகுது, எட்டாவது மாசமே வந்துருச்சு. இன்ன வரைக்கும் எதுவும் பெருசா வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை. ஆனா ஒரு விஷயம் சொல்றேங்க, இந்த பரீட்சை எழுதுவோம், முதல்ல வந்து மெதுவா எழுதுவோம், தெரியாத கேள்விக்கெல்லாம் பதில் யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா இந்த பரீட்சை முடியக்கூடிய சமயத்துல வந்து பார்த்தோம்னா கட கட கடன்னு எழுதியிருப்போம். சோ அந்த கடைசி நேரத்துல எழுதுனது கூட நமக்கு நல்ல மதிப்பெண்ணம் பெற்று கொடுத்துருக்கும். அந்த மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையும் இந்த வருஷ கடைசியில தான் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்து உங்க வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அது என்னென்ன திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்பவும் சரி, காலபுருஷ சக்கரத்துல சுழலக்கூடிய இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சில மாற்றங்களை கொடுக்க போகுது. பலருக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். முக்கியமா வேலை எப்படி இருக்குமோ, தொழில் நல்லபடியா அமையுமா, வாழ்க்கையில நம்ம ஒரு படி மேல ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம். அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கிரகங்களுடைய மாற்றமும் இருக்கு. சூரிய பகவானுடைய, சுக்கிர பகவானுடைய, புதன் பகவானுடைய, செவ்வாய் பகவானுடைய இந்த நாலு கிரகங்களுடைய மாற்றமும் இருக்கு. அதன் காரணமா நமக்கு எந்த மாதிரியான பலன்கள்? சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் கிடைக்கும். அதே சமயம் சில ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வாழ்க்கை பெருத்த போராட்டமாலாம் இருக்க போகுது. அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல விதத்துல இருக்க போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் போராட்டமா இருக்க போகுது, தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. அதன் அடிப்படையில பாக்குறப்போ நவ கிரகங்களுடைய அமைப்புல திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்போ ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி, சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது வெளிச்சமான மாதமா இருக்க போகுதா, இல்ல இருண்டு போன காலகட்டமா இருக்க போகுதா?
ஒரு விஷயத்த பாக்குறதுக்கு முன்னாடி அதை பத்தின சுருக்கமான விளக்கம் தெரிஞ்சது அப்படின்னாக்கா உங்களுக்கும் இந்த வீடியோ பதிவு பாக்குறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்குங்க. இந்த மாசம் அப்படிங்கிறது நமக்கு எப்படியும் இருக்க போகுது. கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களை நீங்க நிரூபிச்சிடலாங்க, வெற்றி வாகையை சூடிடலாம். ஓகேங்களா? இன்னும் சிறப்பா சொல்லனாக்கா தொழில் ஸ்தானம் அருமையா இருக்கு. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி தாங்க. சுருக்கமா சொல்லனாக்கா இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள்ல நன்மைகளை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. ஓகேங்களா? சோ இது ஒரு புறம் இருக்கட்டும். சிம்ம ராசி பொதுவா இவங்களுடைய குணத்தை சொன்னாதான் நான் இவங்களுக்கு தான் பலன் சொல்றேன் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? உங்களை பொறுத்த வரைக்கும் உள்ளதை உள்ளபடி பேசக்கூடிய ஆட்கள். இதனாலவே பல பேருடைய பொல்லாப்புக்கு ஆளாயிடுவீங்க. அதாவது இந்த காலகட்டம், இந்த கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் தப்பானவன கூட அட நீ நல்லவன அப்படின்னு சொன்னாதான் அவனுக்கு ஒரு அவனுக்கே தெரியும் அவன் தப்பானவன், அவன் வந்து பாத்தீங்கன்னாக்க பல பேருடைய வயித்தெரிச்சல் தான் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. ஆனா அவனுக்கு ஒரு பெருமை பேசணும் இல்லையா? சோ மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி பேசணும். ஆனா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒளிவு மறைவு கிடையாது. நீ நல்லவனா இருந்துட்டு போ, நீ கெட்டவனா ஓடி போயிடு அப்படின்ற அளவுக்கு தான் இருப்பீங்க. மனசுல பட்டதை பேசிட்டு போங்க. இதனாலே பல பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்க மேலேயே உங்களுக்கே தெரியாது நமக்குள்ள இத்தனை பேர் எதிரிகள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு எதிரிகளை சம்பாதிச்சு வச்சிருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே. ஏன் மேடம் நீ வேற அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கே ஆல்ரெடி ஆயிரத்தி எட்டு பிக்கல் புடுங்கல் சுத்திக்கிட்டு இருக்கு, எந்த பக்கம் யாரு நல்லவன் கெட்டவனே தெரியாம போயிட்டு இருக்கு அப்படின்னா இதற்கு காரணம் இதாங்க. மனசுல பட்டதை பேசுறீங்க, எந்த ஒரு செயல்பாடும் ஒளிவு மறைவு கிடையாது. பட் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்னை ஒளிச்சு, ஒன்னை மறைச்சு, ஒன்னு தெரியப்படுத்தி, ஒன்னு தெரியாம வச்சுதான் வாழ்க்கையை நடத்தணும். அதுதான் வந்து எப்பவுமே சிறந்த வாழ்க்கைக்கான ஒரு வழி. அதுக்காக நான் தப்பு பண்ண மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அப்படி கிடையாதுங்க. இந்த காலகட்டத்துக்கு, இந்த கலியுகத்துக்கு நல்லதை மறைத்து வைத்துதான் வாழ்க்கையை நடத்தணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணாக்க சிம்ம ராசிக்கு சிறப்பான வாழ்க்கை உண்டு, சிறப்பான எதிர்காலம் உண்டு. சரிங்களா? இன்னும் சிறப்பா சொன்னாக்கா உங்களுடைய உணர்வுகளுக்கு வந்து ஒருத்தர் கூட மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. ஆனா நீங்க உங்க சைடையும் பார்ப்பீங்க, உங்களுக்கு அடுத்துல இருக்கவங்களுடைய அவங்களுடைய உணர்வுகளையும் மதிச்சுதான் நீங்க ஒரு செயல்பாடுகளே இறங்குவீங்க. ஒரு செயல்பாடும் அப்படிதான் இருக்கும். நான் ஒரு விஷயம் செய்யறேன்ப்பா, இது எனக்கு எந்த மாதிரியான பலன், அதே மாதிரி எனக்கு சுத்தி இருக்கவங்களுக்கு எந்த மாதிரியான பலன் அப்படின்னு யோசிப்பீங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து பாதிப்பே வந்தாலும் பரவாயில்ல, அடுத்தவங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம தான் நீங்க வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இதையும் புரிஞ்சிக்காம சில ஜென்மங்கள் உங்களை சுத்தி நிறைய குத்தங்களையும் குறைகளையும் உங்களை காலி பண்ணணும் சுத்திக்கிட்டு தான் இருக்கு. இது உங்களுக்கும் தெரியும், அந்த கடவுளுக்கும் தெரியும். இருந்தாலும் கடவுளுடைய அனுகிரகத்தினாலையும் உங்களுடைய உண்மையான கேரக்டர்னாலேதான் வாழ்க்கை சக்கரத்தை உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. சோ இப்ப நான் என்ன பண்ணட்டும், என்னோட கேரக்டரை மாத்திக்கிட்டுமா அப்படின்னு கேட்டீங்கனாலையும் நான் ஒரு விஷயம் சொல்றேன், கிடையவே கிடையாது. உங்களுடைய இந்த கேரக்டர் தான் உங்களுடைய பிளஸ். ஆனா இந்த விஷயத்தையே மத்தவங்க தப்புன்னு சொல்ற அளவுக்கு அவங்க உங்களுக்கு புஷ் பண்ணுவாங்க. நீங்களே ஒரு சிலர் நினைப்பீங்க நம்மளுடைய புத்தி தான் சரியில்லை போலலாம் நினைப்பீங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க கரெக்டா இருக்கீங்க, உங்களுடைய செயல்பாடுகள் கரெக்டா இருக்கு, கடவுளுடைய அனுகிரகம் இருக்கு. நீங்க பாட்டு உங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. நல்ல வெளிச்சமான பாதை உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? இப்படிப்பட்ட உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துல உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, யார் கூட கூட்டணி இருக்காங்க, அவங்களுடைய குணநலங்கள் என்ன, அதன் காரணம் உங்களுக்கு பலன்கள் என்ன, எந்தெந்த கிரகங்கள் இந்த மாசத்துல இடமாற்றம் அடையிறாங்க அதையும் பார்த்துதாங்க பலன் சொல்ல முடியும். அந்த வகையில சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரங்களோட ஆட்சி பெற்றது தான் நம்முடைய சிம்ம ராசி. கிரக நிலைகள்னு கேட்டீங்கன்னாக்கா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல பாம்பு கிரகமான கேது பகவான், களத்திரஸ்தானத்துல தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரகதியிலும், அஷ்டமஸ்தானத்துல ராகு பகவானும், தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் மற்றும் குரு பகவான் கூட்டணியில அமர்ந்திருக்காங்க. இவங்களை தொடர்ந்து லாபஸ்தானத்துல சந்திர பகவானும், அயன சயன போகஸ்தானத்துல சூரிய பகவானும், புதன் பகவான் வக்ரகதியிலும், பிளஸ் இவருடன் சேர்த்து சுக்கிர பகவான், இவங்க மூன்று பேரும் கூட்டணியில அமர்ந்திருக்காங்க. இந்த கிரகங்களோட அமைப்பை பொறுத்தும் அதை தாண்டி ஆல்ரெடி ஒன்னு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு மாறிட்டார். அதை தொடர்ந்து பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நவ கிரகங்களோட முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு மாற போறாரு. இவரை அடுத்து இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இரண்டு கிரகங்களை வந்துட்டு இடமாற்றம் ஆக போறாங்க. அதாவது சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியில இருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற போறாரு. இவரை தொடர்ந்து செவ்வாய் வந்துட்டு தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாற போறாங்க. அடுத்ததா இந்த மாசத்துடைய இறுதி நாளான முப்பத்தி ஒண்ணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் வந்துட்டு அயன சயன போகஸ்தானத்துல உங்களோட ராசிக்கு மாற போறாரு. கிரகங்களோட அமைப்பு, கிரகங்களோட மாற்றம் இவற்றை பொறுத்து சிம்ம ராசி பெரியவர்களுடைய ஆசைகளை பெற்று வாழ்க்கையில சாதனை புரியும் சிம்ம ராசியினரே. இவங்களுடைய குணநலம் என்ன தெரியுமா? எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் சரி பெரியவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து வாழ்க்கையை நடத்துறவங்க. முக்கியமா தனக்குன்னு ஒரு பாதை அமைச்சு அதுல இருந்துட்டு ஒழுக்கம் தவறாம வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்களும் நீங்க தான். எல்லா விதமும் ஓகே. ஆனா நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன் அதுக்கு பதில் சொல்லு பாப்பா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். ஏன் அப்படின்னா நான் முன்னாடியே சொன்னதுதான், வெளிப்படையா இருக்கீங்க, ஒளிவு மறைவா பேச தெரியறதில்ல. அப்ப தப்பு பண்றவங்க தான் நல்லா இருப்பாங்க, நான் நல்லது பண்றேன், நான் நல்லதை நினைக்கிறேன், சோ என்னுடைய கேரக்டர் வந்து நல்லதா இருக்கிறதுனால தான் நான் எனக்கு வந்து இந்த மாதிரி கஷ்டமா, அப்ப நான் என்ன கெட்டவனா மாறணுமான்னு கேட்டாலும் அதுக்கு எனக்கு பதில் வந்து பாத்தீங்கன்னாக்க வேண்டாம் தான் சொல்லுவேன். நான் நல்லா இருக்கிறதுக்கு சரி வழியை சொல்லு அப்படின்னா ஒரு சில விஷயங்கள்ல அமைதி காக்கணும், ஒரு சில விஷயங்கள்ல நீங்க வெளிப்படையா பேசணும், ஒரு சில இடங்கள்ல நீங்க உண்மையை மறைச்சுதாங்க ஆகணும். அப்ப நான் பொய் பேசணும்னாக்கா நான் மற மறைக்க சொன்ன தவிர்த்து நீங்க பொய் பேசணும்னு சொல்ல, அமைதியை காத்துக்கோங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க தப்பானவங்க ஒன்று உங்களுக்கு நல்லாவே தெரியும். சிம்ம ராசியோட குணம் என்ன தெரியுமா? ஒருத்தங்க பக்கத்துல வராங்க அப்படின்னாக்கா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு அடுத்த செகண்ட் வந்து கணிச்சிருவீங்க. இந்த விஷயம் வந்துட்டு உண்மை இல்லைங்களா? அப்படி இருந்தும் நீங்க ஏன் கெட்டவங்களை அனுசரிச்சு போறீங்க, கெட்டவங்களுக்கு ஏன் நீங்க வந்துட்டு நட்பு பாராட்டுறீங்கன்னு தான் நான் கேள்வி கேட்கிறேன்.
சொந்தங்க, பந்தங்க, நட்புங்க, தெரிஞ்சவங்க, கூட வேலை செய்யறவங்க, இப்படி எல்லாருடைய உணர்ச்சிக்கும் மதிப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தாக்க உங்களோட உணர்ச்சி அப்படிங்கிறது மறுத்து போயிடுங்க. இல்ல, இதை மட்டும் சரி செஞ்சுட்டா போதும், உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரப்போகுது. உ-, உங்களை எதிர்த்தவங்க கூட தக்க சமயத்துல உங்களை கிட்ட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு இருக்கு. அதன் காரணமா நீங்க வெற்றி வாகை சூட போறீங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். எதிர்பாராத நல்ல திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய மாதங்க. மனசுல சந்தோஷம் உண்டாகும். எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அதை அசால்ட்டா சமாளிச்சு முன்னேற போறீங்க. தெளிவான முடிவுகள் எடுக்கிறதன் காரணமா உங்களுக்கு இத்தனை நாட்களாக இழுபறியா இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். தனஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது மேம்படுங்க. மற்றவர்களுக்கு நீங்க உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்க கையில பணம் இருக்கும். மத்தவங்க செய்ய தயங்குற விஷயத்த கூட சர்வசாதாரணமா செஞ்சு முடிச்சு மத்தவங்களுடைய பாராட்டுகளை பெற போறீங்க. முக்கியமா உங்களுக்கு ஆதரவு பெருகுங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையும் சமாளிச்சு நீங்க முன்னேறதுனால தொழில்ல வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டு. எதிர்பார்த்த லாபம் உண்டு. தொழில் சிறப்பா நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். புதுசா ஆர்டர்கள்லாம் கிடைக்குங்க. முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்குங்க. அவங்களுடைய ஆதரவின் காரணமா உங்களுக்கு நல்ல வாய்ப்பும் கிடைக்கும். உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமையை அதிகரிக்குங்க. உங்களுடைய மேல் அதிகாரி உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்க திறம்பட செய்து முடிச்சு பாராட்டுகளை பெறுவீங்க. அதன் காரணமா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குங்க. அடுத்த குடும்பத்துல இத்தனை நாட்களாக இருந்து வந்த டென்ஷன்கள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவுங்க. குழந்தைகளுடைய எதிர்காலம் பத்தின உங்களுடைய சிந்தனைகள் அதிகரிக்கும். அடுத்த நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களால உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்குங்க தக்க சமயத்துல. அடுத்த பெண்களுக்கு எந்த தடைகளையும் தாண்டி எடுத்த காரியத்தை செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். மனசுல மகிழ்ச்சி உண்டாகும். நினைச்சதையும் நினைச்ச மாதிரியே சாதிச்சு காட்ட போறீங்க. அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்காலம் பத்தின உங்களுடைய சிந்தனைகள் மேலோங்கும். எல்லா காரியங்களும் நல்லபடியாகவே நடக்குங்க. நீங்க எடுத்து செய்யக்கூடிய வேலையில இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தை நீங்க எடுத்து செய்யறதாலும் சரிங்க, அதை ஆராய்ந்து செய்தீங்க அப்படின்னாக்கா காரிய வெற்றி உண்டாகும், சாதகமான பலன்கள் கிடைக்கும். அடுத்த அரசியல் துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஆயுதங்களை கையாளுறப்போ ரொம்பவே கவனமா இருக்கணும். வண்டி வாகனத்தை ஓட்டுறப்பவும் எச்சரிக்கை அவசியங்க. வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தவங்களுக்கு எவ்வளவுதான் நீங்க நல்லது செஞ்சாலும் சரிங்க, அது உங்களுக்கு கெட்டதா வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அதனால மத்தவங்களுக்கு உதவியே செய்தாலும் சரி, அதுல வந்துட்டு ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு செய்யுங்க. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகள் உங்களுக்கு கல்வியில வெற்றியை கொடுக்கும். சோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது ஆகஸ்ட் மாதத்துடைய பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பாக்குறப்போ உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும். அந்த வகையில மகம் நட்சத்திரக்காரங்களே, இந்த மாசம் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழில்ல வியாபாரம் மூலம் வர வேண்டிய லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்த நேரத்துல வந்து சேருங்க. எதிர்பார்த்த நிதி உதவியும் ஓரளவுக்கு கிடைக்கும்.
ஆர்டர்களுக்காக கொஞ்சம் அலைய வேண்டி இருக்குங்க. அந்த அலைச்சல்களும் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் விருப்பம் இல்லாம மாற்றம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல குடும்பத்துல வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாங்க. இதனால வீட்டுல வந்துட்டு குடும்பத்தார்கிட்ட பேசுறப்போ கொஞ்சம் உங்களுடைய நாவடக்கம் தேவைங்க. கணவன் மனைவிக்கிடையும் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவைங்க. அடுத்ததா நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் சரி, உறவுக்காரங்கிட்டையும் சரி, அவங்க கிட்ட பேசி பழகுறப்ப ரொம்பவே கவனமா இருக்கிறது நல்லதுங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா நட்பு பிரிஞ்சு போறதுக்கும் உறவுக்காரங்கிட்ட வீண் வாக்குவாதத்தினால சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல எந்த ஒரு காரியத்தை செய்யறதாலும் சரி, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து கவலை தொத்திக்கும். இந்த விஷயம் நம்மளால செய்ய முடியுமா முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு மாதிரி தேவையில்லாத சிந்தனைக்குள்ள போவீங்க. அது வந்துட்டு வேண்டாம். அந்த மாதிரி ஒரு சிந்தனை வருது அப்படின்னாக்கா அது தேவையில்லாத சிந்தனை அப்படிங்கிறத இப்போ வந்துட்டு தெளிவுபடுத்திக்கோங்க. அடுத்தா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வீண் அலைச்சல்கள் அப்படின்றது ஒருபோதும் இருக்காதுங்க. அப்படியே நீங்க வந்துட்டு அலைச்சலா இருக்கீங்க அப்படின்னாலையும் அது வந்துட்டு குறையுங்க. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெறுவது பற்றிய மனக்கவலை இருக்கும். சக மாணவர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அப்போ எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுது அப்படின்னாக்கா தேவையில்லாத மனக்கவலை தான். ஓவரா திங்க் பண்றதை மட்டும் விட்டுட்டாவே போதுங்க, சிம்ம ராசிக்கு சிறப்பா இருக்கும். அடுத்ததா உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அருகில இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று ஞாயிற்றுக்கிழமைகள்ல அபிஷேகம் செய்து வணங்கி வழிபாடு செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகள் நீங்கும். நீங்க எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். ஓகேங்களா? உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை மற்றும் வியாழக்கிழமை இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. அடுத்தா சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னாக்கா வரக்கூடிய இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று இந்த இரண்டு நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அடுத்த சந்திராஷ்டமம் நாட்களை தவிர்த்து அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தோம்னாக்கா வரக்கூடிய பதினைந்து, பதினாறு, பதினேழு இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய, ஏதாவது தொழில் தொடங்கணும், அந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. அதிர்ஷ்டமான தினங்களா இருக்கிறதுனால. நீங்க தவிர்க்க வேண்டிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா திங்கட்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளை தவிர்த்துடுங்க. அடுத்ததா நீங்க அணிய வேண்டிய அதிர்ஷ்ட கல்லுன்னு கேட்டீங்கன்னாக்கா மாணிக்கம் அணியுங்க, நல்லது. அதிர்ஷ்டமான நிறங்கள்னு பார்த்தோம்னாக்கா சிவப்பு மற்றும் பச்சை நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். தவிர்க்க வேண்டிய நிறம்னு கேட்டீங்கன்னாக்கா நீலம் மற்றும் வெள்ளை நிறத்தை தவிர்த்துடுங்க. இன்னும் எனக்கு சிறப்பான பலன் கிடைக்கணும் மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஒவ்வொரு வியாழக்கிழமைகளும் அருகில் இருக்கக்கூடிய அது நவகிரகங்களை வீற்றக்கூடிய குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமா மாறும். எவ்வளவு பிரச்சனைக்குள்ள நீங்க மாட்டிக்கிட்டு இருந்தாலும் சரிங்க, ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கும். ஆக மொத்தத்துல இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு நிறைய விதங்கள்ல சாதகமான பலனை தான் கொடுத்திருக்கு. ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க கவனமா இருந்துட்டா போதுங்க. மற்றபடி இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு சிறப்பான மாதமா தான் அமைஞ்சிருக்கு. இவ்வளவுதாங்க, இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Varahi Amman Rasi Palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதை தாண்டி ஏதாவது தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். நல்லதே நடக்கும்.